Soundharya அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்னுடைய Fans ஃபாலோவர் எல்லாத்துக்குமே. ஃபோன் இல்லாமல் இவ்வளோ நாள் நான் இருக்கிறது வந்து நான் பெரிய விஷயமா பார்க்கல, பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஃபோனில் உங்களோட நான் வந்து தொடர்புலேயே இருந்திருப்பேன்னு சொல்ல வந்தவங்க அப்படியே அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. சவுண்டு இப்போல்லாம் பேசும்போது எதை நம்ம பேசணும் அப்படின்னு பேச வந்தாலுமே அந்த பேச்சை வந்து மைண்டில் ரீட் பண்ணி கட் பண்ணுறாங்களே, அது வந்து சூப்பராக இருக்குது. அதாவது ஃபோன் இல்லாமல் இவ்வளோ நாள் இருந்தது நான் பெரிய விஷயமா பார்க்கல அப்படின்னு சொல்லி அதை அப்படியே வந்து மாற்ற நல்லா இருந்துச்சு. ஏன்னா நான் கடைசி வரையும் போராடி இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா அம்மா ஃபேன்ஸு, நஞ்சுண்டன், ஜெயஸ்ரீ, சூர்யா, ஐசு, நேரா, சல்மான், விஷ்ணு, பூபாலன், கவிதா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு பெருசாக போகுது. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டிடிஎஃப் விளையாண்டு நான் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ட்ரீமு, எப்படியா அந்த டாஸ்க்கு ஜெயிக்கணும் அப்படிங்கிற ட்ரீமு. ஆனால் நான் வந்து எந்த டாஸ்க்லேயும் வந்து ஜெயிக்க முடியல, நான் வந்து தோற்றுக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து போராடுவேன், முடிஞ்ச அளவுக்கு இந்த டிடிஎஃப் டாஸ்க்கில் வந்து நான் போராடுவேன். அது வின் அது வின் பண்ணி ஜெயிக்கணும் என்று எனக்கு ஆசையாக இருக்குது. டிடிஎஃப்பை வந்து வின் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குது, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்னு சொல்லி Soundharya வந்து அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொன்னதை விட நான் டிடிஎஃப் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா சொல்லியிருக்காங்க. ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் அவங்களுடைய அந்த முயற்சி இருக்குல்ல, ஹார்ட் ஒர்க்கு வேறு லெவல் ஹார்ட் ஒர்க்கு வேறு லெவலில் முயற்சி பண்ணாங்க. டே ஒன் டாஸ்க்லேருந்து அந்த போய் ரணவுடைய இதில் கை வச்சதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த பல்பு பிடிச்சது, அது மாதிரி இந்த நேற்றுக்கு நடந்த அந்த டாஸ்க்கு, இப்போ நடந்த டாஸ்க்கு, அதே மாதிரி அந்த ஓடுறது, அந்த ஸ்பீடில் ஸ்பீட் ரன்னில் வந்து ஓடி, அந்த நெருப்பு குழியில் ஓடி எல்லாத்துலேயுமே அவங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் அவங்களுக்கு உண்டான பாயிண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ லீடிங்கில் இருக்காங்க, நம்பர் ஒன்னில் இருக்காங்க. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் தானே இருக்குது. கண்டிப்பாக Soundharya வந்து டிக்கெட்டு ஃபினாலே வந்து வெற்றி பெற நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அதுக்காக வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கை போடுறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது, ஆசையாகவும் இருக்குது. நம்புகிறேன் சவுண்டு வந்து ஜெயிப்பாங்க டிடிஎஃப் அப்படின்னு சொல்லி. நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.